குறிப்பாக தூக்கமின்மை பிரச்சனை என்பது வெந்தயத்தால் வந்து சுலபமாக தீர்க்கப்படும். இது ஒரு அருமையான விதை சிகிச்சை முறைங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வரக்கூடிய பல்வேறு நோய்களுக்கு அடிப்படையாக இருக்கிறது தூக்கமின்மை. அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு மருந்தோ மாத்திரையோ மருத்துவமனையில் போய் வாங்கிட்டால் கூட அவங்க நல்லா தூங்குறதுக்கு தான் மருந்து தர்றாங்க. ஏன்னா தூக்கத்தில் தான் நோய் குணமாகுது. இப்போ இந்த இயற்கை முறையில் ஆழ்ந்த தூக்கம் பெறதுக்கு என்ன செய்யணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். ஆழ்ந்த தூக்கம் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு கனவாயிருச்சு. ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்டு தான் தூங்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இரவு வேலைகளையும் மொபைல் பார்த்துக்கிட்டே வந்து இருக்கிறாங்க. ஏன்னா தூக்கம் வர்றதில்லை, வேறு என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த தூக்கம் கிடைப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான விதை, இயற்கை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு செலவில்லாத ஒரு விதை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்முடைய வெந்தயம் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். இந்த வெந்தயத்தை நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா நமக்கு வந்து எளிமையாக சீக்கிரமே ஒருத்தர் தூங்க போயிடலாம். இந்த வெந்தயத்தை பாருங்கள், மேக்னீசியம், கால்சியம், இரும்பு சத்து, நார் சத்து, இன்ன பிற சத்துக்கள் எல்லாம் வந்து நிறைய அடங்கி இருக்கக்கூடியது. இந்த வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் சர்க்கரை நோய்க்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டு தண்ணியில் ஊற வச்செல்லாம் சாப்பிட்டு இருக்கிறாங்க இல்லையா? வெந்தயம் இது மாதிரி பல நன்மைகளை தரக்கூடியது, பல்வேறு விதமாக வந்து பயன்படுத்திட்டு வராங்க. இப்போ வெந்தயம் வந்து குளிர்ச்சியும் கூடங்க, குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த வெந்தயத்தை வந்து நாம் பாருங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, சர்ஜிக்கல் டேப்னு ஒன்றுங்க மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிட்டு என்ன செய்யணும், வெந்தயத்தை வந்து இதில் ஒட்டி வச்சிடணுங்க. சும்மா ஒரு 10-12 வெந்தயத்தை வந்து இந்த ஏரியாவில் இப்போ சர்ஜிக்கல் டேப் இப்படி பிச்சு எடுத்துட்டிங்கன்னா இதோட மையப்பகுதி ஒரு 10-12 இதெல்லாம் ஒட்டிடுங்க. அந்த வெந்தயத்தை ஒட்டிட்டு பாருங்க, நம்முடைய தலைப்பகுதி இருக்குது இல்லைங்களா, நம்முடைய கட்டை விரல் அப்படிங்கிறது தலைப்பகுதின்னு சொல்லுவோம். கட்டை விரலை நான் ஒட்டுற மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிட்டிங்கன்னா வெந்தயத்தை இந்த மாதிரி ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரைக்கும் கூட எப்படி விட்டுலாங்க. அதிகபட்சம் 4 மணி நேரம் இருக்கலாங்க. ஏன்னா இது ஒட்டி கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா வெந்தயம் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது நம்ம சொன்னோம் இல்லைங்களா. அப்போது கொஞ்ச நேரத்துக்கு தூக்கம் வந்துருச்சு, நீங்கள் அப்படியே விட்டலாம். ஏன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து அதை ரிமூவ் பண்ணி பாருங்கள், டஸ்ட்பினில் போட்டணும். ஏங்க இது ஒரு நாள் மட்டும் ஒட்டிட்டா போதுமா? ஏன்னா தூக்கமே பல காலமாக வராமல் இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் தினசரி தொடர்ச்சியாக வெந்தயத்தை ஒட்டி கொண்டு வாருங்கள். வெந்தயத்தை ஒட்டிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இதை பல்வேறு நன்மைகளை தரக்கூடியது, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியதெல்லாம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா. நோய் எதிர்ப்பு ஆற்றலை தரக்கூடியது என்பது இதோடைய கூடுதல் பண்பு. இதை வெந்தயம் உள்ளுக்கு சாப்பிடும்போது கெட்ட கொழுப்பு எல்லாம் குறைக்கக்கூடியது. ஏற்கனவே சர்க்கரை நோயாளிகள்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா. இது மாதிரி நிறைய நன்மைகள் இதில் இருக்குது. குறிப்பாக தூக்கமின்மை பிரச்சனை என்பது வெந்தயத்தால் வந்து சுலபமாக தீர்க்கப்படும். இது ஒரு அருமையான விதை சிகிச்சை முறைங்க. பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு நோய் அப்படின்னு எடுத்தால் அது பல்வேறு மருத்துவ முறைகளை இப்போ மருந்துகளோ மாத்திரைகளோ எடுத்துகிட்டு அதுக்காக சிகிச்சை எடுத்துட்டால் கூட அது நிறைய பக்க விளைவுகளையும் தான் கொடுக்குது. இலைகளையும் விதைகளையும் கொண்டு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கான பிரச்சனைகளை, தங்களோட உடல் உபாதைகளை தாங்களே சரி செய்துக்கலாங்க. நாட்டு மருந்து கடையில் போய் கூட சில மருந்துகள், மாத்திரைகள் எல்லாம் வாங்கி பயன்படுத்துகிறோம்னா அது ஒரு தாவரத்தினுடைய விதைகளாக இருக்கும், இலைகளாக, வேர், பட்டை, இது மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு விலையோ அல்லது விதையோ அதோடைய முழுமையாக அதோடைய பண்பு மாறாமல் நாம் சிகிச்சையாக பயன்படுத்துகிறோம். இந்த விதை சிகிச்சை மற்றும் இலை சிகிச்சையில் கைகளை ஒட்டி வைப்பதன் மூலமாகவே பல்வேறு நோய்களை நாம் பக்க விளைவுகள் இல்லாமல் அவரவர் அவரவர் பிரச்சனை குணப்படுத்திக்கிறதுக்கான ஒரு அருமையான வழிமுறைங்க. நாம் எந்தெந்த இடத்துல எந்தெந்த இலையை அல்லது விதையை பயன்படுத்தினா என்ன பாதிப்பை நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க முடியுங்க. இது ஒரு அருமையான வகுப்புங்க. வரக்கூடிய ஜனவரி மாதம் 24, 25, 26 ஆகிய 3 நாட்களுங்க தினமும் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்குங்க. இந்த ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் 1000. இந்த வகுப்பில் பங்கேற்று பலன் பெற உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.